வணக்கம், ஷியாவோட குட்டி ஃபார்முக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது வந்து பாரிஜாத பூ. நான் வந்து முதல் முறையாக இது பார்க்குறேன். உங்களில் எத்தனை பேர் வந்து இதை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்க, இல்லை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். அவ்வளோ சந்தோஷம். ஆக்சுவலி எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி குழந்தைக்கு எனக்கெல்லாம் உடம்பு சரியில்லை. நான் வந்து தோட்டத்து பக்கமே போகிற ஐடியா இல்லை. இருந்தாலும் இவன் வந்து பூக்கிற தருவாயில் இருந்தான்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு போய் பார்த்தா விரிஞ்சிருந்தான். ஆக்சுவலி இது இன்னும் விரியும் போல் இருக்குது. ஒரே நாளில் வந்து விரியாது போல் இருக்குது. நடுவில் வந்து சில பெட்டல்ஸ் இன்னும் விரியாமல் இருக்குது. நிறைய தளிர்கள் வந்து புதுசு வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கு நான் வச்சதுக்கப்புறம். இது மொட்டு பார்த்திங்கன்னா வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. நானும் இன்றைக்கி பூக்கும், நாளைக்கு பூக்கும், நாளான்னைக்கு பூக்கும்னு பார்த்தா அது வந்து மாதங்களே எடுக்கும் போல் இருக்குது ஒரு மொட்டு வந்து விரியறதுக்கு. ஏன்னா அதில் அவ்வளோ பெட்டல்ஸு. இது வந்து ரொம்ப நல்லா மணம் வரும் அப்படின்னாங்க. நான் கிட்டத்தில் எனக்கு பூ தெரியுது, ஆனால் மணம் எனக்கு தெரியல. ஆனால் கிட்ட போய் வாசனை பண்ணி பார்த்தா அவ்வளோ ஸ்மெல்லு. ஆக்சுவலி நம்ம பவளமல்லி வந்து பூத்துச்சுன்னா அது வந்து தூரமாகவே ஸ்மெல் வருது. இது வந்து கிட் நிறைய பூ பூத்தா தான் வரும் போல இருக்குது. ஆனால் நல்ல ஸ்மெல்லு. இது மாதிரி லைட்டாக அந்த மொட்டு வந்து வெடிச்சிருந்தது ஒரு ரெண்டு நாள் முன்னாடி. அதுக்கப்புறம் தான் சரி இது பூக்க போகிறான் போல இருக்குன்னு சொல்லிட்டு லைட்டாக இதையும் ஷூட் பண்ணி வச்சேன். நல்ல களமண்டி இருக்குது. நான் கொஞ்சம் கனவு தோட்ட வேலையாக மரம் நடுறது அப்படின்னு சுற்றிட்டு இருக்கிறதுனால இங்கே வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. தண்ணி மட்டும்தான் ஊற்றிட்டுருக்கேன். அந்த பச்சைக்குள்ளேருந்து அந்த வெள்ளை நிறம் வந்து லைட்டாக வெளியே தெரிய ஆரம்பிச்சிருந்தது. சரி இது பூக்க போகுது போல இருக்குன்னு வெயிட் பண்ணால் அதுவுமே இப்போ வந்து மூணு நாள் ஆச்சு கிட்டத்தட்ட. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து வாழ்க்கையில் பார்க்காத பூவு இந்த யூடியூப்பு. நிஜமாவே நான் வந்து இந்த சோஷியல் மீடியாவுக்கு அவ்வளோ thank பண்ணணும். இந்த யூடியூப்பெல்லாம் வந்ததுனால தான் இப்படி ஒரு மலரெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரிய வந்தது. அதுலேருந்து கண்டுபிடிச்சி நம்ம செடி வாங்கி வச்சு நம்ம தோட்டத்தில் வள பூத்திருக்கு அப்படிங்கிறது வந்து எவ்வளோ சந்தோஷம்னே எனக்கு சொல்ல தெரியல. இது வந்து சாமிக்கு பறித்து வைக்கலாம் அப்படின்றது. பாப்பாவும் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. இன்னொன்று இது செடியிலேயே வச்சு பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து பறிக்கணும்னு எனக்கு மனசு வரல. மேபி நிறைய பூக்கள் வர்றப்போ வந்து நம்ம அந்த மாதிரி பயன்பாட்டுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டுருக்கு. உங்கள் வீட்லேயும் நீங்கள் இந்த பாரிஜாதம் வளர்த்துருக்கீங்களா? இதுக்கு ஏதாவது டிசீசஸ் வருமா? என்ன மாதிரி பராமரிப்புகள் பண்ணுறீங்கன்னு என்கிட்ட பகிர்ந்துக்கோங்க. Thank you so much.